Kerala ஸ்டைலில் சக்கையில் தோரன் மாதிரி செய்ய போகிறேன். ஃபஸ்ட்டு இது இது வந்து காய் தான், பழம் கிடையாது. கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சிடலாம். தண்ணி கொஞ்சம் போகணும். சக்கை தோரன் செய்யறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்க்கலாம். இது ஒரு பதினோரு பல் பூண்டு, ஒரு கால் ஸ்பூன் ஜீரகம், சின்ன வெங்காயம் ஒரு எழுபத்தஞ்சு கிராம், அஞ்சு பச்சை மிளகா குட்டி குட்டியாக வச்சாங்க. ஏன்னா அது வந்து நம்ம வந்து குறகுறப்பாக அரைச்சி போகிறனால பச்சை மிளகா இவ்வளோ போதும். இல்லை காரம் ரொம்ப அதிகமாக தெரியும். அம்மி இது வச்சு எப்படி தட்டும்போது எப்படி இருக்குமோ அந்த பக்குவத்தை வந்து மிக்சியில் வந்து நம்ம குறகுறப்பாக வந்து நுணுக்கிடலாம். தேங்காய் அந்த மாதிரி குறகுறப்பாக நுணுக்கியிருக்கேன். சக்கையில் தோரன் செய்கிறதுக்கு தேங்காய் நல்லாயிருக்கும். சமையல் பண்ணுற சுத்தமான தேங்காய் தான் யூஸ் பண்ணணும். இது ஒரு எழுபத்தஞ்சு எம்எல் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஓரளவுக்கு வந்துருச்சு. அரைச்சி வச்ச தேங்காய் தேங்காய் வந்து லாஸ்ட்லாம் போடணும். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், சோம், சீரகம், பூண்டு இது வந்து குறகுறப்பாக ஒன்று சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், சீரகம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் அரைச்சதை சேர்த்துக்கலாம். அந்த பூண்டோட பச்சை வாசம், பச்சை மிளகா பச்சை வாசம், சீரகம், சின்ன வெங்காயம் எல்லாம் கொஞ்சம் வந்து நல்லா வேகணும். அந்த பலா பலாக்காயோடு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் தான் டேஸ்ட் வந்து நமக்கு தெரியும். இப்போ நல்லா வெந்துருச்சு. ஆனால் வந்து இப்போ சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த பச்சை வாசம் நம்ம போனால் தான் நமக்கு அந்த டேஸ்ட் நமக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த பச்சை சட்டை மாதிரி இருக்கும். அந்த ஸ்மெல்லோடு சேர்த்து உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துடலாம்.
இதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றணும். இப்போ டேஸ்ட் வந்து உப்புலாம் கரெக்டாக பார்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு, கருவேப்பிலை. கேரளா ஸ்டைலில் பலாக்காய் தோரன், சக்கை தோரன் சொல்லலாம் செஞ்சுட்டு இருக்கேன். நல்லா கிளறி விட்டலாம், எல்லாம் அடி பிடிச்சிரும். எப்படியா இப்போ டேஸ்ட் பார்க்குறியா? ம், கடுகு படைச்சு. இது இப்படி தான் வந்து பலாக்காய் வந்து வேக வெந்த உடனே இப்படி தான் குளுக்குளுன்னு இருக்கும். என்ன எப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டாம். இது கூழாஞ்சக்கை கிடையாது. நார்மலாக வந்து நம்ம தேன் வரைக்குமா இருக்கும் பார்த்தீங்களா, அதில் உள்ள காயில் செஞ்சது தான். எந்த பலாக்காயில் செஞ்சாலுமே, கூழாஞ்சக்கில் செஞ்சாலும் சரி, தேன் வரைக்கும் செஞ்சாலும் சரி, வெந்ததுக்கப்புறம் அந்த காய் வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி தான் குழு குழுன்னு தான் இருக்கும் பார்க்க. ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். ரசம் வச்சு அப்படி சாதத்தில் சாப்பிட நல்லாயிருக்கும். இல்லை சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட நல்லாயிருக்கும். கேரளா ரொம்ப எல்லா எந்த காய்கறி கடைக்கு போனாலும் இந்த பலாக்காய் வந்து விற்றுட்டு தான் இருப்பாங்க. இல்லை நிறையா வந்து நம்ம ரோட்டத்தில் வந்து மீன் கருவாடு விற்கிற மாதிரி எந்த மார்க்கெட்டுக்கு முன்னாடியும் லேடி நிறையா வந்து வயசானவங்க நிறையா உட்காந்து இந்த மாதிரி தான் வந்து பலாக்காய் வந்து வெட்டி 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 அந்த பீஸ் பீஸாக வச்சு ஒரு கூறு இவ்வளோன்னு சொல்லி விற்பாங்க. அதை தான் வாங்கி செஞ்சிட்ருக்கேன். இப்போது தேங்காய் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சதை சேர்த்துடலாம். அப்படியே ஒரு கலர் கலரிடலாம். அந்த தேங்காய் எண்ணெய் ஃப்ளேவருக்கும் இந்த சக்கையோட டேஸ்ட்டுக்கும் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், கடுகு, கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெய், சீரகம், சோ சோம்புலேயே வாய் வந்துகிட்டே இருக்குது எப்போ பார்த்தாலும். சோம்புல அதில் சேர்க்கல. பச்சை மிளகா, அந்த பச்சை மிளகாவோட ஃப்ளேவரு, பூண்டோட ஃப்ளேவர் எல்லாம் சேர்ந்து டேஸ்ட் அருமையாக இருக்கும்.
Jackfruit thoran Kerala style பலாக்காய் தோரன். ஜாக் ஃப்ரூட்னா பலாப்பழம் கிடையாது, இது வந்து பலாக்காய். கொஞ்சம் வந்து முக்கால் பதமாக இருக்கணும். இல்லைன்னா ரொம்ப பிஞ்சாக இருந்தாலும் அது மாதிரி சாதம் ரொம்ப கிடைக்காது. இது நல்லா சொல சொலையாக இருந்துச்சு. டேஸ்ட் பார்த்தாச்சு, டேஸ்ட் நல்லாயிருக்கு. பலாக்காய் தோரன் செஞ்சு காட்டின வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை ஸ்டார்டிங் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். கேரளா ஸ்டைலில் பலாக்காய் தோரன் எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். கேரளா ஸ்பெஷல் சக்கை தோரன் பலாக்காய் தோரன் ரெடி ஆயிடுச்சு. இந்த பலாக்காய் சக்கை தோரன் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் இங்கே கேரளாவில். அதை அப்படியே சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட வேண்டியதுதான். சக்கை தோரன் ரெசிபி கேரளா ஸ்பெஷல். நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதே மாதிரி டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றது வெறுதவே ஸ்பூனில் போட்டு சாப்பிட்லாம்.